ஏறக்கூடாது, அற வாங்குவேன். ஏற்க அனுபவம் இருக்குல்ல. நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துக்கிட்டேன் தெரியுமா தம்பி? நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துக்கிட்டேன் தெரியுமா? நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும். பல இடங்கள்ல பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில்ல அங்க எங்க இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விழும் பத்து இருபது பேர் உயிர் போயிடும். இது புரியாம பல பேர் வேடிக்கை பார்க்க உள்ள அந்த நீங்க ஓடுற ட்ராக்குக்குள்ள வந்தாங்க. எங்க சத்யா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணும் எடுபடல. அதெல்லாம் எடுபடாது. மிலிட்டரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான். இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதனால தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அறை கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம்ல நின்னாங்க. இல்லன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு காலை செய்தி போடுவாங்க. மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு. இந்த ஐம்பதாயிரம் பேர் ஓடனே போட மாட்டாங்க. வைகோ வந்தாரு, அங்க நின்னவங்களை எல்லாம் அடிச்சாரு. ஏன் அடிச்சாரு? இது என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க. அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன்.